சென்னையில் கடந்த 6ஆம் தேதி விஜய் பங்கேற்ற எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற நூல் வெளியீட்டு விழாவில் பேசிய விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா திமுகவை மறைமுகமாக விமர்சித்து பேசிய வார்த்தைகள் அக்கட்சியினரை கொந்தளிக்க வைத்தது. திமுகவிற்கு எதிராக இப்படி ஆவேசமாக பேசிய ஆதவ் அர்ஜுனா தமிழகத்தில் மன்னராட்சி நடப்பதாகவும் பிறப்பால் ஒரு முதலமைச்சர் உருவாக கூடாது என்றும் தெரிவித்திருந்தார். இவரது இந்த பேச்சு பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அவரை கட்சியிலிருந்து 6 மாத காலம் இடைநீக்கம் செய்துள்ளார் விசிக தலைவர் திருமாவளவன். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் தனது அறிவுறுத்தலை மீறி சர்ச்சைக்குரிய வகையில் ஆதவ் அர்ஜுனா பேசியதாக குற்றம் சாட்டினார். இந்த விவகாரத்தில் திமுக தரப்பிலிருந்து எந்த அழுத்தமும் இல்லை என்றும் திருமாவளவன் விளக்கம் அளித்தார். இந்த நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள ஆதவ் அர்ஜுனா வெளியிட்டுள்ள அறிக்கை மற்றும் வீடியோவில் குறிப்பிடப்பட்டிருக்கும் கருத்துக்கள் மீண்டும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஆயிரம் கைகள் மறைத்தாலும் என்று தலைப்பிடப்பட்டு ஆதவ் அர்ஜுனா வெளியிட்டுள்ள அறிக்கையில் அதிகாரத்தை அடைவோம் என்று எழுச்சி தமிழர் எந்த முழக்கத்தோடு இந்த கட்சியை கட்டமைத்தாரோ அந்த அதிகாரத்தை ஒடுக்கப்பட்ட மக்கள் அடைய வேண்டும் என்ற உயர்ந்த நோக்குடனே விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடன் எனது பயணத்தை கடந்த ஜனவரி மாதம் ஆரம்பித்தேன் என்றும், நான் கட்சியில் என்ன பணி செய்தேன் என்பதை அடிமட்ட தொண்டர்களாய் களமாடும் தோழர்கள் நன்கு அறிந்திருப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது. அந்த தொண்டர்களின் குரலாக நான் எப்போதும் இருப்பேன் என்று குறிப்பிட்டுள்ள ஆதவ் அர்ஜுனா, கருத்தியல் பேசிக்கொண்டு ஊழலை உருவாக்கும் போலி கருத்தியல்வாதிகளை மக்கள் மத்தியில் அடையாளப்படுத்தி காட்டுவோம், தலித் மற்றும் பிற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற முழக்கத்தை முழங்கிக் கொண்டு இருப்பதே தன்னுடைய எண்ணம் என்றும் குறிப்பிட்டிருந்த ஆதவ் அர்ஜுனா, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதிகாரம் கிடைத்துவிடக் கூடாது என்று நினைக்கும் மனநிலைதான் மன்னர் பரம்பரைக்கான மனநிலை என்பதை அழுத்தமாக பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த மக்களுக்கான அதிகாரத்தை தட்டி பறிக்கும் அந்த மனநிலையை எதிர்காலத்தில் தேர்தல் பிரச்சாரத்தின் மூலம் உடைத்தெறிந்து ஜனநாயக வழியில் அதை பெரும் போராட்டத்தில் பங்கெடுக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபடுவேன் என்றும் பொறி வைத்து வெளியிட்டிருக்கும் அறிக்கை அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் மீண்டும் தனது எக்ஸ் பக்கத்தில் வீடியோவை பகிர்ந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற முழக்கத்துடன் எளிய மக்கள் அதிகாரத்தை அடைவதற்கான பிரச்சாரத்தை மக்கள் சக்தியுடன் விரைவில் உருவாக்குவோம் என்று குறிப்பிட்டுள்ளார். திருமாவின் இடைநீக்கத்தை தொடர்ந்து அடுத்தடுத்து வெளியாகும் ஆதவ் அர்ஜுனாவின் அறிக்கைகளுக்கு பின்னால் ஏதோ உள்நோக்கம் இருப்பதாக கூறப்படுகிறது. விசிக துணை பொதுச் செயலாளர் வன்னி அரசு தனது எக்ஸ் பக்கத்தில் ஆதவ் அர்ஜுனாவை சாடும் வகையில் கவிதை வரிகளில் விமர்சித்துள்ளார். அடித்தாலும் உதைத்தாலும் அவமானம் செய்தாலும் ஆத்திரங்கொண்டு எழாமல் மனிதன் என்பதே மறந்து மாற்றானின் கால் பிடித்து தன்மானம் கெட்டு வாழ்கிறாயே என்றும், நெஞ்சில் துணிச்சலின்றி அஞ்சி ஒடுங்கி கஞ்சி குடிப்பதற்கே கெஞ்சி கிடக்கிறாயே என்றும் காட்டமாக பதிவிட்டுள்ளார் வன்னியரசு.